இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். அரசியலுக்கான கிரக பலத்தை அறிவது எப்படி? அரசியலிலே நான் ஜொலிப்பேனா, பரிமளிப்பேனா? அரசியல் வாழ்க்கை எனக்கு சரிப்படுமா? என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்புகள் எனக்கு இருக்க வேண்டும் என்பதை முற்றிலுமாக ஆராயும் விதமாக ஒரு பதிவு இருக்க வேண்டும் என்கிற கோணத்திலே இந்த பதிவு விளைகிறது இங்கு. சரி அன்பு நண்பர்களே, ஒரு தேசத்தின் தலையெழுத்தும் அந்த தேச தலைவரின் தலையெழுத்தும் ஒன்றோடு ஒன்று பின்னி கிடப்பவை. நாட்டு தலைவரின் ஜாதகத்தில் நாட்டு நடப்பை காண முடியும். நாட்டு நடப்பின் பிரதிநிதியாக நாட்டு தலைவர் விளங்குவார். ஆதலால் நாட்டையும் நாட்டு தலைவரையும் பிரிப்பதற்கில்லை என்று சொல்லும் விதமாக அரசியல் என்பது அரசாட்சி, இதுதானே பொருள். அந்த காலத்திலே ஆட்சி செலுத்தும் அரசன் தன் கையிலே ஏந்திய செங்கோலின் மூலம் நாட்டை பரிபாலனம் செய்யும் முறையை விளக்குவதாகத்தான் அரசியல் என்கிற பொருள் வந்தது. ஆனால் இக்காலத்தில் அரசியல் என்ற சொல்லுக்கு பல பொருட்கள் இருக்கிறது. த பாலிடிக்ஸ் என்கிறார்களே ஆங்கிலத்திலே, அந்த அரசியல் தேர்தல் கள போராட்டம், மேடை பிரச்சாரம், வீடுதோறும் சென்று வாக்கு கேட்டல், இதை செய்வோம் அதை செய்வோம், வானத்தை வில்லாய் வளைப்போம், பூமியை கயிறாய் திரிப்போம் என்று வாய்ப்பந்தல் போடுதல், இவைதான் இன்றைய அரசியலா? நியாயமாக ஓர் உண்மையான அரசியல்வாதி உயர்ந்த லட்சியத்துடன் அரசியலிலே வெற்றி பெறுவதற்கு அடிப்படை தன்மைகள் என்னென்ன? ஜோதிட ரீதியாக எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் ஒருவர் உன்னதமான அரசியல்வாதியாக விளங்க முடியும், உலகத்தால் போற்றப்பட முடியும், வெற்றி வீரராக முடியும் என்ற விவரங்களை எல்லாம் ஆராய்வோம். சரி வாருங்கள். சூரியனையே அரசியல் கிரகம் என கொள்கிறோம். அவனது இயக்கம்தான் ஆட்சி பரிபாலனம். அவன்தான் சட்டத்தை கொணர்வோன், சட்டத்தை வெளியிடுவோன், சர்வ அந்தஸ்துகளுக்கும் உரியவன் அவன், சர்வ சக்திகளையும் வழங்கும் தகுதியுடையவன் அவன். அப்படிப்பட்ட சூரியன் ஒருவருடைய ஜாதகத்திலே பலம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் அரசியல்வாதியாக நிச்சயமாக முடியும். அடுத்தபடியாக வியாழனை பார்க்க வேண்டும். வியாழனுக்கு குரு என்றும் ராஜா என்றும் பெயர் இருக்கிறது. ராஜா என்று பெயர் பெற்றுள்ள கிரகமான குருவுக்கு ராஜரீகம் கைவந்த கலை.
அதனால் கைவந்த கலையாக இருக்கும் என்பதிலே எந்த தடையும் இல்லை. அதனால்தான் ராஜ கிரக வரிசையிலே முதலிடத்தில் இருக்கிறார். எவரொருவர் ஜாதகத்திலே குருவுக்கு உச்சம் அல்லது ஆட்சி நிலை ஏற்பட்டு அவர் லக்ன பஞ்சம பாக்கிய ஆதிபத்தியம் பெற்று கருமஸ்தானத்தை வலுவடைய செய்யும் வகையிலே தொடர்பு கொண்டிருப்பாரோ அந்த ஜாதகர் மாபெரும் அரசியல்வாதியாக விளங்க முடியும், விளங்கி இருக்கிறார்கள். சனியையும் முக்கியத்துவமாக கவனிக்க வேண்டும். சனி பலம் பெற்று விளங்கினால்தான் பொதுமக்கள் போற்றுகிற தகுதி உண்டாகும். ஏனென்றால் உழைக்கும் வர்க்கத்தினுடைய அடிமட்ட மக்களினுடைய ஆதரவை பெறுதல் என்பது சனி கிரகத்தால் மட்டுமே தான் முடியும். அடுத்து செவ்வாயின் பலமும் மிக தேவை. இவரும் அரசியலுக்கான ஒரு கிரகம். ஏனென்றால் துணிச்சலாக இருக்க வேண்டும் அரசியல்வாதி. துணிச்சல் என்பது அரசியல்வாதியினுடைய உயிர் மூச்சு. இந்த துணிச்சலை தருபவர் அங்காரகன். துணிவின் அடிப்படையில் மாபெரும் சாதனைகளை செய்ய வைக்கக்கூடிய அந்த கிரகம். இவரும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றோ வேறு வகைகளில் பலம் பெற்றோ இருக்க பிறந்தவர்கள்தான் இன்று பல இடங்களிலே தரணி ஆள்கின்றார்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அன்பு நண்பர்களே, அப்பொழுது அப்படியே அதே வரிசையிலே புதனும் முக்கியமானவர். ஏனென்றால் அரசியல்வாதி அசடாக இருக்கக்கூடாது. மிகுந்த புத்திசாலித்தனம் மிக மிக முக்கியம். அது புத பலத்தால் தானே முடியும். பேச்சு திறம் என்பது, புத்திசாலித்தனம் என்பது புதன் தானே. ஆக புதனும் முக்கியமானவர். சுக்கிர பலம் வேண்டும். ஏனென்றால் கவர்ச்சி, வசீகரம் ஆகிய வல்லமைகள் எல்லாம் தேவைப்படுகிறது. ஒரு அரசியல்வாதியை பார்த்தவுடன் வசீகரப்பட்டால் மட்டுமேதான் அந்த அரசியல்வாதி நிச்சயமாக மக்களிடத்திலே நல்லதொரு தேர்தல் முடிவுகளை பெற முடிகிறது. ஏனென்றால் நம்முடைய நாட்டை பொறுத்தவரையிலே வசீகரத்தன்மை என்பது அரசியல்வாதிகளுக்கு தேவை. ஆக அப்படிப்பட்ட வசீகரத்தன்மையை வழங்கக்கூடிய கிரகம் அந்த சுக்கிர பகவான். மேலும் ஒரு மிக முக்கியமான கிரகத்தை மறந்துவிடக்கூடாது, அவர்தான் சந்திரர். சந்திரன் சூரிய பலம் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம். காரணம், மனோகாரகன். மனம்தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. ஓர் அரசியல்வாதிக்கு புகழ் கிடைப்பது என்பது அவனது மனவளத்தின் செயல் வளத்தால் தான் முடிகிறது. சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், சனி, புதன், சுக்கிரன். என்னடா எல்லா கிரகமுமே சொல்லியாச்சே, 2 கிரகம் தான் இருக்கு அப்படின்னா, 7 கிரகங்களும் நன்றாக இருந்தால்தான் ஒரு தலை சிறந்த அரசியல்வாதியாக ஒருவர் திகழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். இதெல்லாம் இன்றைய உலகத்திலே சாத்தியமா என்று ஒரு கேள்வி உங்களிடத்திலே எழும். இந்த எழுவரில் சிலர் அதிகம் பலம் பெற்று வேறு சிலர் சாதாரண பலம் பெற்றிருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் மிக முக்கியமாக அந்த அளவுகோல் என்பது சூரியன், செவ்வாய், குரு மூவருக்கும் பலம் குறையாமல் இருக்க வேண்டும்.
அப்படி பலம் குறையாமல் இருந்தால் அந்த அளவுகோலை கொண்டு அவர்களுடைய வெற்றியை தீர்மானித்து விடலாம். தேர்தல் என்கிற களத்திலே ஆயிரக்கணக்கான மனிதர்கள் நிற்கிறார்கள். நிற்பவர்கள் எல்லாரும் அரசியல்வாதிகள் தான், சந்தேகமில்லை. ஆனால் எல்லாரும் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட முடியாது. இதுதான் இயற்கை. யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோற்பார்கள், பெரும்பாலும் இதை கணித்துவிட இயலும். ஜோதிடத்தின்படி இதற்கு இலக்கண முறை இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெறுவோருக்கு நல்ல திசை புத்தி அந்தரம் தடை நடைபெற்றிருக்க வேண்டும். அந்த நல்ல தசை புத்தி அந்தரத்திலே எந்தவித தடைகளும் இருக்கக்கூடாது. சிறப்பான ஒரு தசா புத்தி அந்தரங்கள் இருக்க வேண்டும். தோல்வி பெறுவோருக்கு கூட பயனற்ற தசா புத்தி அந்தரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஜாதகத்திலே பொதுவாக வலுவுள்ள கிரகங்கள் மேலோங்கி இருந்து, அதாவது வலுவுள்ள கிரகங்கள் மேலோங்கி இருந்து நல்ல தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது என்று சொன்னால் தேர்தலிலே வெற்றி கிடைக்க உத்தரவாதம் இருக்கிறது. அதைவிட மிக குறிப்பாக கோச்சார பலம் இங்கே தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால், பிறந்த நேரத்தில் சந்திரன் என்ற ராசிக்கு தேர்தல் நடக்கும் நேரத்தில் எந்தெந்த இடங்களில் எந்தெந்த கிரகங்கள் உலவுகின்றது என்பதை ஆராய்ந்து தேர்தலில் வெற்றியா தோல்வியா என்பதை தீர்மானிக்க வேண்டும். மேலும் அவரவர் சொந்த ஜாதகத்திலே குறிப்பிட்ட பாவத்திற்குரியவர் அந்த நேரத்திலே எப்படி சஞ்சரிக்கிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். சந்திரன் நின்ற ராசியிலிருந்து வியாழன் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களிலே உலாவினால் நல்ல நேரம் என்று பொருள். அப்பொழுதே முடிவு செய்து விடலாம் நல்ல நேரம் இருக்கிறது என்று. அதைவிட மிக குறிப்பாக செவ்வாய் சூரியன் 3, 6, 10, 11 இந்த இடங்களிலே உலவினாலும் மிக நல்ல நேரமாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையிலே எல்லோருக்கும் தெரியும், 3, 6, 11க்கு இருக்கக்கூடிய சனி நல்ல பலன்களை தருவார். மிக குறிப்பாக தேர்தல் தேதி என்று அந்த வேட்பாளருக்கு சந்திரன் அஷ்டம நிலையிலே இல்லாமல் இருக்க வேண்டும். இதுதான் மிக மிக அவசியம். ஒரு சில அன்பர்கள் சந்திராஷ்டம நாளிலே தேர்தலை சந்திக்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரியான கணிப்புகளை எல்லாம் எனது தந்தையார் நிறையவே இட்டிருக்கிறார். சரி, அதை பற்றி இங்கே பேச வேண்டாம். தாராபலம் சரியாக இருப்பது அவசியம். தாராபலம் என்கிற ஒரு பலம் இருக்கிறது. இந்த இரண்டுக்குமே விதிவிலக்கு இருக்கிறது. இதர கிரகங்கள் பலமாக இருந்து யோக தசா புத்தி அந்தரம் நடக்கும். ஆனால் சந்திராஷ்டம நிலை, தாராபலக்குறை ஆகிய இரண்டுமே அமுங்கிவிடும். எப்பொழுது இவர்களுக்கு இந்த இரண்டு விஷயங்களுமே ஒரு சில அன்பர்களுக்கு அடிபட வேண்டும் என்று சொன்னால் நல்ல தசாபுத்தி அந்தரத்திலே கூட சந்திராஷ்டம நாளிலே வெற்றி பெற்ற நபர்களும் இருக்கிறார்கள்.
ஆக தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் சந்திராஷ்டம நாளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, தாராபலம் இல்லை என்று கவலைப்பட வேண்டியதில்லை. சரி அன்பு நண்பர்களே, புதனை பற்றியும் சொல்ல வேண்டும். கோச்சார் ரீதியாக அவர் 1, 2, 4, 6, 8, 11 ஆகிய இடங்களிலே உலவுவது மிக மிக விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த இடங்களிலே இருக்கும் பொழுது நாம் நம்முடைய தேர்தல் நேரம் வர வேண்டும். சுக்கிரன் என்பவர் மிக சிறப்பானவர். அவருக்கும் கோச்சாரத்திலே ஒரு உரிய இடம் அளிக்கப்படுகிறது. அவரை பொறுத்தவரையிலே வரிசையாக 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12 ஆகிய இடங்களிலே இருந்தால் மிக சிறப்பு. அவர் 7, 10 இடங்களை தவிர வேறு எந்த இடங்களில் இருந்தாலும் அது சிறப்புத்தான். அதுதானே கோச்சார நிலைப்படி. சந்திர பகவானை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வெற்றிக்கு உத்தரவாதத்தை தரக்கூடிய மனோகாரகன். அவரும் 1, 3, 6, 7, 11 ஆகிய இடங்களிலே உலவினார் என்று சொன்னால் மிக சிறப்பான ஒரு வெற்றி வாய்ப்புக்கு அந்த வேட்பாளருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மேற்சொன்ன கோச்சார நிலைகள் தவிர மிக மிக விசேஷமான கிரக சஞ்சார நிலைகள் மிக முக்கியம். எப்படி என்று சொன்னால், இனிதான் உங்களுடைய இந்த பதிவிற்கான ஒரு சரியான ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறேன். தேர்தலிலே நிற்கும் ஒருவரினுடைய ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு எது என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த 10ஆம் வீட்டுக்கு கேந்திரம் அல்லது திரிகோணத்திலே தேர்தலின் போது கோச்சாரப்படி குரு சஞ்சரிக்கிறாரா என்று கவனிக்க வேண்டும். சஞ்சரித்தார் என்று சொன்னால் வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கிறது. லக்னாதிபதி அல்லது குறிப்பிட்ட ஜாதகரின் யோக காரகன் எவனோ அந்த கிரகம் ஜாதகத்திலே 10ஆம் வீட்டுக்குடையோடுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது அல்லது 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது என்கிற இந்த அமைப்பு கூட வெற்றியை தந்திருக்கிறது. மிக குறிப்பாக வியாழன் 10ஆம் வீட்டிலிருந்து எண்ணினால் 2, 5, 10, 11ஆம் இடங்களிலே சஞ்சரிக்கும் காலம் இருக்கிறது. அது மிக மிக அருமையான காலகட்டம். 10ஆம் வீட்டுக்குரிய கிரகத்திற்கு 2, 5, 10, 11ஆம் இடங்களிலும் சஞ்சரிக்கலாம். அதுவும் நல்ல நேரம்தான். வியாழன் ஜனன ஜாதகத்திலே எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திலிருந்து 2, 5, 10, 11ஆம் இடங்களிலே உலவுகிறார் என்று சொன்னால் அது மிக மிக நல்ல காலம். 1, 5, 9, 10 வீட்டுக்குடையவர்கள் ஒருவரை ஒருவர் சேர்ந்து அல்லது பார்த்து தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம் மிக நல்ல நேரம். 10ஆம் வீடு என்று சொன்னேனே, இந்த 10ஆம் வீடு என்பதை ஜனன லக்னம், சூரியனது வீடு, சந்திரனது வீடு, இந்த மூன்றில் எதிலிருந்து எண்ணி பார்க்கலாம். எல்லாமே சரியாக அமைவது என்பது எளிதில்லை. ஒரு சில குறிப்புகள் அனுகூலமாக அமைந்தாலே போதுமானது. சூரியனது வீட்டிலிருந்து என்னனோ, சந்திரனோட வீட்டிலிருந்து என்னனோ, ஜனன லக்னத்திலிருந்து எண்ணணும் இப்படிங்கிற அமைப்புகள் எல்லாம் எல்லாமே 100க்கு 100 பொருந்தி வராது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் பொருந்தி வந்தாலே போதும், வெற்றி வாய்ப்புக்கு நிறைய சாதகத்தன்மை இருக்கிறது. முக்கியமாக தசாபுத்தி அந்தரம் மிக சாதகமாக இருக்க வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமான விஷயமே. கோச்சாரமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அனுகூலமாக இருக்கணும். இவை இரண்டும் இருந்தால் குறிப்பிட்ட நபரினுடைய ஜாதகத்திலே அவருக்கு அரசாங்க புகழ் அல்லது அரசியலிலே வெற்றி பெறக்கூடிய யோகம் இதெல்லாம் இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். இதெல்லாம் ஒரு அடிப்படை மூலபலம். ஆக அன்பு நண்பர்களே, அரசியலுக்கான கிரக பலம் என்பதை பற்றிய ஒரு சிறு பதிவாக தெரிந்து கொண்டோம். ஏனென்றால் இப்பொழுதே நேரம் 13 நிமிடம் ஆகிவிட்டது. இன்னொரு பதிவிலே இந்த அரசியல் களத்தை ஆளக்கூடிய கிரகங்கள் எல்லாம் எப்படி பலன்களை தருகிறது, ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்திலே இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்கிறது அரசியலுக்காக, அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்வோம். இந்த அருமையான பதிவோடு விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.